மூலிகையில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிப்பு செய்து பயனடைந்த அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தொழில் முனைவோர் R. உதயபாரதி அவர்கள் தரும் யோசனைகள்.
நான் உதயபாரதி, எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருக்கேன். அரியலூரில் வசிக்கிறேன். Priya Soothing herbals and food ப்ராடக்ட்ஸோட ஃபவுண்டர்னு சொல்றது ரொம்பவே பெருமையாக நினைக்கிறேன். மொத்தம் வந்து 30+ நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அண்ட் ஆல்சோ வந்து ஹேண்ட்மேட் சோப் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது என் 2 குழந்தைங்களுக்காக ஆரம்பித்தது. அது ஒரு தேடல்னு சொல்லலான்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக இருக்கணும், எந்த ஆர்டிஃபிஷியலும் இருக்கக்கூடாது. என் குழந்தைங்களுக்காக பண்ணுறேன் அப்படின்றதுனால ஒன்று ஒன்றா தேடி தேடி பார்த்து செய்ய ஆரம்பிச்சது தான். ஃபஸ்ட்டு ஒன்று தான் நலங்கு மாவில் தான் ஆரம்பித்தேன். நலங்கு மாவுன்றது பார்த்தீங்கன்னாக்கா, அந்த காலத்தில் ராணிகள்லாம் அந்த மாதிரி தான் போட்டு குளிச்சிருக்கிறாங்க. இயற்கையான முறையில் நல்ல நறுமணமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நலங்கு மாவு போட்டு குளிச்சிருக்கிறாங்க. அதுலேருந்து ஒன்று ஒன்றா ஆரம்பித்தது தான். அதுக்கப்புறம் சீயக்காத்தூள், அப்புறம் ஸ்ப்ரவுட்டட் மில்லட் ஹெல்த் மிக்ஸு. அது வந்து விவசாயிங்க கூட நிறைய எனக்கு காண்டாக்ட் கிடச்சிது. அது எதுக்காகனாக்கா சுயசக்தி அவார்டு வந்து எனக்கு கிடைக்கிற மாதிரி இருந்து 2 ரவுண்டு ஜெயிச்சு 3வது ரவுண்டு எனக்கு கிடைக்கல. அப்போ ஏன்ற தேடல் வந்தது. அப்போ வந்து விதை திருவிழாவில் ஒரு வாட்டி கலந்துக்கும் போது அப்போ நம்மாழ்வார் பற்றி, அதுக்கப்புறம் நெல் ஜெயராமன் ஐயா பற்றி, திருத்துறைப்பூண்டியில் வந்து விதை திருவிழா எல்லாமே நடக்கும். அப்போது ஒன்று ஒன்றா காண்டாக்ட் பண்ணும்போது அப்போ விவசாயிகளை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கூடிய சந்தர்ப்பம் நிறைய கிடச்சிது. இயற்கை விவசாயம்னா என்ன அப்படின்ற ஒரு தேடல் ஆர்வம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது அந்த சுயசக்தி அவார்டு கிடைக்காததான் மெயின் ரீசனு. அது கிடைக்காதனால எதனால கிடைக்கல அப்படிங்கும்போது விவசாயிங்களோட நிறைய காண்டாக்ட் கிடச்சிது. அவங்க வந்து அம்மாடி நான் வந்து அறுவடை செய்கிறதோடு சரி, நீ வந்து அதை வேல்யூ ஆடட் பண்ணி நிறைய பண்ணுற, என்ன வேணுமோ கேளு நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கையான முறையில் வந்து வீட்டுக்கே வந்து கொடுத்துட்டு போவாங்க. அதுக்கப்புறம் தான் பாரம்பரிய அரிசினா என்ன அப்படின்ற வந்து ஒரு தேடல் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த ஹெல்த் மிக்ஸில் முளை கட்டி பண்ணணும், பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள், தானியங்கள் எல்லாம் போட்டு பண்ணணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் வந்துச்சு. அது வந்து எனக்கு நிறைய அவார்டு வாங்கி கொடுத்துச்சு. இன்னொரு பாத்துன்னு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், வேறு உலகத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய இயற்கையை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். அதே மாதிரி அந்த healthy sprouted millet health mix வந்து எனக்கு 0 லெவல் தான் சுகர் லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க. டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஏற்றுது. 6 மாத குழந்தையிலேருந்து ஆண்கள் பெண்கள்னு யார் வேணாலும் சாப்பிட்லாம். அதே மாதிரி சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருக்கும் ரொம்ப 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 பிடிச்ச யூனிக்கான ப்ராடக்ட்னா அது வந்து ஸ்ப்ரவுட்டட் மில்லட் ஹெல்த் மிக்ஸ் சொல்லலாம். அது வந்து பெஸ்ட் ஆண்டர்பிரினர் அவார்டு வாங்கி கொடுத்துச்சு. ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் கலந்துக்கிட்டேன். இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா தங்கத்தாரகை அவார்டு வந்து திருச்சியில் இந்திரா கணேசன் காலேஜில் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக கவனிச்சிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னாக்கா எங்கள் அம்மா பேரில் அந்த அவார்டு எனக்கு கிடைச்சது, தங்கத்தாரகை அப்படின்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் இது நான் அத்தனைக்கும் காரணம் கஸ்டமர்ஸ் மட்டும்தான். அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் இங்கே thank பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு ப்ராடக்ட்டில் ஆரம்பித்து அடுத்தடுத்து நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும், நீங்கள் இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி வாங்குவாங்க.
அதுதான் எனக்கு கிடைச்ச கிஃப்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். நிறைய தெளிவு கொடுத்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் இந்த ஹேண்ட்மேட் சோப்புக்கு வந்து ஸ்ரீ பிரியான்னு ஒருத்தங்க பெங்களூரில் இருக்காங்க. அவங்க மட்டும்தான் காரணம். அவங்க வந்து எனக்கு செஞ்சு கொடுங்க, நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு 7 ஃப்ளேவர்ஸில் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ 9 ஃப்ளேவர்ஸில் வந்திருக்குது. எனக்கு வந்து இயற்கையை நோக்கி நிறைய ஆர்வம் வர ஆரம்பிச்சது. குழந்தைங்களுக்காக பண்ணுறோம், அப்போ கஸ்டமர்ஸும் நம்ம குழந்தைங்க தான், அதனால நம்ம அறம் சார்ந்து இருக்கணும், இயற்கை சார்ந்து இருக்கணும் அப்படின்றதுல ரொம்பவே தெளிவாக இருந்தேன். அதே மாதிரி அஃபோர்டபுளான ப்ரைஸில் இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். இப்போ வந்து ஆன்லைன்லேயும் நாங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம். 10 இயர்ஸ் ஆச்சு ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கேன். அது வந்து நல்ல எனக்கு வந்து என்னன்னே தெரியாமல் ஆரம்பிச்சது தான். எனக்கு என்னையே அறிமுகப்படுத்தினது இந்த பிராண்டாக நான் நினைக்கல, என்னோடய ஐடென்டிட்டியாக நான் பார்க்குறேன். இதை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகணும். இப்போ Facebook, இன்ஸ்டா, யூடியூப் எல்லாத்துலேயும் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஆன்லைன்லேயும் வெப்சைட்டும் நாங்கள் வச்சுருக்குறோம். அதனால இது என்னோட ப்ராபபாக வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். இயற்கை நோக்கி இனிய பயணத்தில் உங்களோட நான் பிரியா சுதயம் பாரதி அப்படி தான் சொல்லி ஆரம்பிப்பேன். அதனால என்னை எனக்கே அறிமுகப்படுத்தினால இதை பிராண்டாக பார்க்கல, என்னோட ஐடென்டிட்டியாக பார்க்குறேன். அதே மாதிரி என்னோட வளர்ச்சியில் கேவிகேக்கு வந்து ரொம்ப பெரிய பங்கு உண்டு. கேவிகேல தான் இப்போ எந்த ஒரு ப்ரோக்ராம் நடந்தாலும் எங்களை ஸ்பெஷலாக கூப்பிடுவாங்க. எங்களை ரொம்ப பிடிக்கும், அவங்களோட செல்ல பிள்ளைன்னு சொல்லலாம் என்ன. இப்போ ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சாவூரில் இருக்கிற நிஃப்டம்க்கு வந்து எங்களுக்கு அழைச்சிட்டு போயிருந்தாங்க. பெஸ்ட்டு ஆண்டர்பிரனராக செலக்ட் பண்ணி ஒரு 50 பேரை மட்டும் அழைச்சிட்டு போயிருந்தாங்க. மெஷினரிஸ்லாம் பார்த்துட்டு எக்ஸ்போர்ட் எப்படி பண்ணுறது, மெஷினரிஸ்லாம் எப்படி இருக்குது, அதுலேருந்து நம்ம என்னென்ன வேல்யூ ஆடட் பண்ணலாம், நமக்கு எப்படி ஈஸியாக நமக்கு ஒர்க் வந்து குறைக்க முடியும் அப்படின்றத அழைச்சிட்டு போயிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்களே அழைச்சிட்டு போயிட்டு எல்லா செலவுமே அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. அதேமாதிரி அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்குமே கேவிக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. ரொம்ப மறக்கவே முடியாது. எதாக இருந்தாலும் உடனே கால் பண்ணி சொல்லிவிடுவாங்க, இதுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. அதுமாதிரி ட்ரைனிங் என்னை கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நிறைய பேத்துக்கு ட்ரைனிங் கொடுங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எனக்கு டைம் ஒத்து வராதனால என்னால் முடியல. கூடிய விரைவில் அதுவும் செய்ய ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நான் என்னென்ன பண்ணேன், 30+ பண்ணுறேன். ஹெர்பல் நலங்கு மாவு எல்லாமே ஹெர்பல் ஓரியன்டாக தான், இயற்கை சார்ந்து தான் இருக்கும். எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ், ஆர்டிஃபிஷியல் எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல் தான். அது ஹெர்பல் நலங்கு மாவு, ஹெர்பல் சீயக்காத்தூள், அதுக்கப்புறம் ஹெர்பல் பூசு மஞ்சள். இது பூசு மஞ்சள் வந்து பர்டிகுலராக பெண்கள், பெண் குழந்தைங்களுக்காக மட்டும்தான் இது செய்ய ஆரம்பித்தது. அது வந்து மீசி அல்லது அன்வான்ட் ஹேர் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக கொட்டிடும். அதனால அது குப்பை மேனி, வசம்பு, கோரைக்கிழங்கு அந்த மாதிரி பொருள்லாம் பார்த்து தான் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கஸ்தூரி மஞ்சள், ஸ்ப்ரவுட்டட் மில்லட் ஹெல்த் மிக்ஸு, அதுக்கப்புறம் மூங்கில் அரிசி ஹெல்த் மிக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகி மால்ட்டு, எல்லாமே ஸ்ப்ரவுட்டட் தான். ஸ்ப்ரவுட்டட் ராகி மால்ட்டு, ஸ்ப்ரவுட்டட் வந்து கம்பு மால்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்ப்ரவுட்டட் உளுத்தங்களி மிக்ஸ். இது வந்து பர்டிகுலராக பெண்களுக்காக மட்டும்தான், வயது வந்த பெண்களுக்காக. அது பூங்கார் அரிசி, சாமை அரிசி அந்த மாதிரிலாம் போட்டு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் ஹெர்பல் ஹேர் ஆயில், இது எங்கள் அம்மாவுக்கு நான் thank பண்ணணும். இது வந்து சிலோன் வானொலியில் கேட்டு அதே மாதிரி தான் நான் அந்த மெத்தடை நான் மாற்றவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இட்லி பொடி, பருப்பு பொடி, பூண்டு பொடி இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சோப்பு அடுத்தது வந்தது. 9 ஃப்ளேவர்ஸில் பண்ணிகிட்ருக்கேன். நலங்கு மாவுனா நம்ம நலங்கு மாவுலேயே எடுத்துக்கிறது. நலங்கு மாவு, கஸ்தூரி மஞ்சள், சாண்டல் சோப்பு, அதுக்கப்புறம் சார்கோல் வந்து ட்ரெண்டில் இருக்கிறது, அதுக்கப்புறம் ஆலோவேரா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆவாரம்பூ இங்கே நிறைய கிடைக்கும், அரியலூரில் நிறைய கிடைக்கும். ஆவாரம்பூ சோப்பு, அதுக்கப்புறம் ரெட் வைன் சோப்பு, அந்தமாதிரி 9 ஃப்ளேவர்ஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஸ்ப்ரவுட்டட் மில்லட் ஹெல்த் மிக்ஸ்னு எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ஏற்றது. அதேமாதிரி பாரம்பரிய அரிசி போடுறதுனால ஒரு ஒரு பாரம்பரிய அரிசிலையுமே ஒரு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அதனால தான் அது இயற்கையை தாண்டி வளர்றது, தாங்கி வளர்றது, மழை வெயில் எதை தாண்டி வளர்றது. சிகப்பரிசி இப்போ பூங்கார் அரிசின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து வயது வந்த பெண்களுக்கு, பாலூட்டுற தாய்மார்களுக்கு, அதுக்கப்புறம் சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பூங்கார் அரிசி ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து இது 150 ரூபால தான் ஆரம்பித்தேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அந்த 150 ரூபா கூட என்கிட்ட இல்லை, அதுலேருந்து ஆரம்பித்தேன். அதுலேருந்து இவ்வளோ க்ரோத்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா, க்ரோத்துனாக்கா எனக்கு என்ன நான் அறிமுகப்படுத்துச்சு. ஏன்னா பணத்தோட அருமை எனக்கு தெரியாது. நான் இல்லை, எந்த ஒரு விமனாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணணும். நம்மளே அறிமுகப்படுத்தும். நம்ம யார் இப்போ கணவன் சம்பாதிச்சாலுமே இது நம்ம எக்ஸ்ட்ரா தான். பணன்றதையும் தாண்டி நமக்கு நிறைய கிளாரிட்டி கிடைக்கும். நம்மளே அறிமுகப்படுத்தும். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், நமக்கு பணத்தோட அருமை என்ன, அவங்க 10 ரூபா சம்பாதிச்சாலும் நம்ம எக்ஸ்ட்ரா 10 ரூபான்றது அந்த ஒரு வேல்யூ நம்மளுக்கு தெரியுது. அதனால நம்ம யாருன்ற ஐடென்டிட்டி நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப தெளிவுபடுத்துதுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் அந்த அளவுக்குலாம் தெளிவான பொண்ணு கிடையாது. வந்து ரொம்ப விளையாட்டுத்தனமாக தான் இருந்தேன். என் 2 குழந்தைங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப thank பண்ணணும், இயற்கைக்கு ரொம்ப thank பண்ணணும். அதனால இது 150 ரூபாயிலேருந்து ஆரம்பித்து இப்போ என்னால் மந்த் வந்து 1 lakh வரைக்கும் என்னால் டேர்ன் ஓவர் பண்ண முடியும். எனக்கு வந்து நான் ப்ராப்பராக நான் பார்க்கல, ப்ரைஸும் நான் ரொம்ப ஹைக் பண்ணி வைக்க மாட்டேன், அஃபோர்டபுளாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வர்ற பணத்தை திரும்ப திரும்ப அடுத்தடுத்த ப்ராடக்ட்டில் போட்டிருப்பேன். அந்த 150 ரூபான்னு 150லேருந்து தான் இந்த அளவுக்கு வந்திருக்குது. அதனால நான் ப்ராப்பராக ஒரு யூனிட் போடும்போது அதுக்குண்டான ப்ராஃபிட்டை நான் கண்டிப்பாக பார்ப்பேன். நிறைய பேத்துக்கு வேலை வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது, வேலை கொடுக்கணும் பெண்களுக்கு, பர்டிகுலராக பெண்களுக்கு. பெண்கள் கண்டிப்பாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணியே ஆகணும். அதே மாதிரி என்னோடய மோட்டோன்னு பார்த்தீங்க, விஷன் அப்படின்னு பார்த்தாக்கா ஆர்கானிக்கில் நிறைய வேல்யூ ஆடட் பண்ணணும், நிறைய மதிப்பு கூட்டி எக்ஸ்போர்ட் பண்ணணும். அது ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த கெமிக்கலும் இல்லாமல் ஆர்டிஃபிஷியலும் இல்லாமல் நேச்சுரலாக ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கணும். ஏன்னா நான் சாப்பிட்றது தான் என் குழந்தைங்க சாப்பிட போகிறாங்க. அதே மாதிரி தான் கஸ்டமர். ஏன்னா கஸ்டமரால் தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன் அப்படின்றதுனால அதுக்கு நான் உண்மையாக இருக்கணும், அறம் சார்ந்து இருக்கணும்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் ஆர். உதயபாரதி அவர்களை 07598238142 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.